வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா கிழங்கு. நம்ம ஊரில் உள்ள மரிச்சினி கிழங்கு இப்போ அசாம்லேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். இதை இப்போ அசாம் ஸ்டைலில் இல்லை, நம்ம ஊர் ஸ்டைலில் இங்கே அசாமில் ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். அதுதான் நம்ம இந்த வீடியோ வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல் ரொம்ப ஹார்டாக இருந்துகிட்ருக்கு. இது வந்து நம்ம ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்க, கரியவல கரியல பொரியன்னு ஒரு இனம் இருக்குது. அந்த இனத்தில் உள்ள கிழங்கு தான் இந்த கிழங்கு. ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும். கரியல பொரியனுக்கு லட்சுமி வெள்ளை அப்படின்னு ஒரு இனம் இருக்குது. அப்படி பல இனங்கள் இருக்குது. அதில் ஒரு இனம் தான் இது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. சும்மா ஒரு வாட்டி வாயில் போட்டு பார்ப்போம். ம் நல்லா இருக்கும். எப்போவுமே இந்த இது கரியல பொரியம் வந்து லைட்டாக ஒரு சின்ன கடப்பு இருக்கும். அதை நம்ம உப்பு போட்டு வேக வைக்கும்போது எல்லாமே கிளியர் ஆகிடும். இங்கே அசாமில் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிட்டு இருக்கு. நிறைய எல்லாம் கிடைக்காது. எப்போவாச்சும் எப்போவாச்சும் மார்க்கெட் போகும்போது தான் இதை பார்க்க முடியும். மற்ற நேரத்துல எல்லாம் இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஊரில் அப்படி இல்லைல்ல, டெய்லியும் கிடைக்கும். சில வீட்டில எல்லாம் டெய்லியுமே கிழங்கும் மீனும் இல்லைன்னா அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு இறங்காது. அந்த மாதிரி வீடுகளும் இருந்துட்டு இருக்கு மக்களே. நம்ம அதுவும் குமரி மாவட்ட மக்களை சொல்ல வரணும். சரி, குமரி மாவட்ட மக்கள் மட்டும் கிடையாது, கேரளாவிலையும் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்ல வந்து இது அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெட்ட போகிறோம். இது வெட்டுறது எப்படின்னு பாருங்களேன். இந்த மாதிரி இதில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி இப்படி சைடை கட் பண்ணோம்னா அந்த நடுவில் இருக்க வேர் இருக்குல்ல, அது அப்படியே கரெக்டாக இறங்கிரும். பார்த்தீங்களா, வேர் மட்டும் தனியாக வருது. மற்ற சைடில் இருக்க அந்த சத பகுதியெல்லாம் அப்படியே நேர இதுக்குள்ளே இப்படி விழுந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இனி இதை இப்போ கழுகி என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். நம்ம வெட்டினதை வந்து நல்லா கழுகி இதே மாதிரி வச்சுட்டு அதுக்கு கூட நம்ம தண்ணி நிறைய ஊற்றி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு நம்ம இதை வேக வைக்கணும். நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இந்த மூடி போட்டுட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு சூடு பண்ண வேண்டியதுதான். அடுப்பில் வச்சு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் ஆன உடனே அப்படி வெந்துருச்சு போல் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இப்போது. எஸ், எப்படி பார்க்கணுன்னா நம்ம இந்த இந்த கத்தியோட முனை இருக்குல்ல, அதை வச்சு இப்படி குத்துனோன்னு வச்சுருங்க, ரொம்ப சாஃப்டாக உள்ளே இறங்குது. அப்போது வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம்.
அப்புறம் நமக்கு அந்த தண்ணியை வந்து மொத்தமாகவே வடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மூடி வச்சுட்டு, ஏன்னா களையக்கூடாதுல்ல, அதனால் இப்படி மூடி வச்சுட்டு இது மாதிரி வடித்தோம்னா அந்த தண்ணி மொத்தமும் கீழே போயிடும். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை மயக்கணும். அப்படின்னா மயக்கின துண்டு கிழங்கை விட மயக்கின கிழங்கு தான் சோறுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அங்கே மயக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது என்னென்னா இந்த கறிவேப்பிலை. கறிவேப்பிலை எல்லா ஃபுட்டு கூடயும் நீங்கள் என்ன கறி காய்ச்சாலும் என்ன பண்ணாலும் கறிவேப்பிலை எடுக்கலாம். ஏன்னா இது வந்து கண்ணுக்கு நல்லது, தலை முடிக்கு நல்லது. அதை அப்படியே கழுகணும், கழுகிட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மயக்க போகிறோம். இந்த கிழங்கு இருக்குல்ல, அதை மயக்க போகிறோம். இப்படி இருக்கா, இந்த கிழங்கு தான் மயக்க போகிறோம். அதுக்கு முதல்ல போட வேண்டியது இதை மொத்தத்தையும் அப்படியே உருவி இதுக்குள்ளே இப்படி போட்டுறணும். மொத்த கறிவேப்பிலையும் உள்ளே போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் எல்லா கறிவேப்பிலையும் போட்டுருவோம். கறிவேப்பிலை இல்லைனாலே நல்லது தான், உடம்புக்கு நல்லது தான், எல்லாம் கண்ணுக்கெல்லாம் செம்ம. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி இருக்குல்ல, அது லைட்டாக இவ்வளோ போதும் ஒரு நுள்ளுக்கு. அப்புறம் மெயினாக என்னென்னா மிளகு பொடி வேணும். மிளகு பொடி போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இவ்வளோத்தையும் போட்டுட்டு கரண்டியை வச்சு சூப்பராக மயக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பண்ணோம்னா இந்த மாதிரி மயங்கிடும். இந்த மிளகு பொடியெல்லாம் என்ன ஆகணும்னா நல்லா இதாகணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன சொல்லுவாங்கன்னா மயக்கின கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட மீன் இருந்துன்னா வேற லெவலில் இருக்கும். பட் இப்போ நம்மள்கிட்ட மீன் இல்லையே, என்ன பண்ணது? இதை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே. இப்படி சுட சுட கிழங்கும் மீன் கறி இல்லாததுனால இது வந்து மிளகு அச்சாறு, மிளகு ஊறுகாய் இருக்குல்ல, அதுவும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். அப்படி எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே முக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் மக்களே. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நம்ம கமெண்ட்லையும் கமெண்ட் பண்ணிடுங்க, சரியா?